உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும். நமக்கு பணம் வேண்டும் அல்லது நமக்கு பணம் பற்றாக்குறை என்றால் நம் மனதில் தோன்றும் தெய்வம் மகாலட்சுமி. நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் வர வேண்டுமானால் நாம் லட்சுமி தேவியை எண்ணி பூஜிப்போம். பொதுவாக லட்சுமி கடாட்சம் என்பது வீட்டில் செல்வம் இருப்பதை மட்டும் குறிப்பிடுவதில்லை. வீட்டில் தேவைக்கேற்ப பொருட்களும் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் இருப்பதுதான் லட்சுமி கடாட்சம் என்பார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டுமானால் மகாலட்சுமியின் அருள் தேவை. நமக்கு லட்சுமி தேவியின் அருள் கிடைக்க வேண்டுமானால் முதலில் நம் வீட்டை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டும். வீடு சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருந்தால் மட்டும் போதாது, வீட்டில் இருப்பவர்களின் எண்ணமும் அவர்களின் செயல்பாடுகளும் தூய்மையாக இருக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், மகாலட்சுமிக்கு நறுமணம், அதாவது நல்ல சுகமான வாசனை லட்சுமி தேவிக்கு பிடிக்கும். எனவே நாம் வசிக்கும் வீடு நறுமணம் கலந்த இடமாக நிறைந்ததாக இருக்க வேண்டும். மேலும் நாம் பேசக்கூடிய சொற்கள் பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய சொற்களாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் வீட்டில் அபச்சொல் பேசக்கூடாது. தேவையே இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும் சண்டை சச்சரவுகள், அதனால் ஏற்படும் கடுமையான வார்த்தைகள் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடாது. மேலும் மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்ய வேண்டுமானால் வீட்டில் துளசி மாடம் இருக்க வேண்டும். தினமும் துளசிக்கு பூஜை செய்து வந்தால் மகாலட்சுமியின் அருள் கண்டிப்பாக அந்த இல்லத்தில் இருக்கும். வீட்டின் சமையலறையில் கல் உப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதனால் பணப்புழக்கம் குறையாமல் அதிகரிக்கும். மேலும் லட்சுமி தேவி பாற்கடலில் இருந்து தோன்றியவள். கடலுக்கு அடியில் இருக்கும் வலம்புரி சங்கு, முத்து போன்ற பொருட்களை பூஜை அறையில் வைத்து வணங்கி வந்தாலும் லட்சுமி கடாட்சம் உண்டு. மகாவிஷ்ணு எங்கு வாசம் செய்கிறாரோ அந்த இடத்தில் மகாலட்சுமி கண்டிப்பாக இருப்பாள். எனவே வீட்டில் விஷ்ணுவின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மற்றும் வீட்டில் நல்ல பக்திமயமான பாடல்களும் மந்திர சொற்களும் ஒலித்து கொண்டே இருந்தால் லட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்வாள் என்பது உண்மை. நாம் பணப்பிரச்சனை இல்லாமல் வீட்டில் வாழ வேண்டுமானால் இந்த தவறை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது, கடனாக வாங்கக்கூடாது. அதேபோல் மாலையில் விளக்கேற்றிய பிறகு எந்த காரணத்தை கொண்டும் தயிர், உப்பு, சர்க்கரை போன்றவற்றை கடனாக கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது.
இவற்றை நாம் கடைபிடித்து வந்தால் நமது இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் தானாகவே வந்து சேரும். மேலும் வறுமை நீங்கி பணவரவு வர வேண்டுமானால் காலையில் எழுந்து பூஜை அறையில் அமர்ந்து லக்ஷ்மி அஷ்டோத்தரம் மற்றும் கனகதாரா சோஸ்திரம் இவைகளை பாராயணம் செய்து வந்தோமானால் நல்ல பலன் உண்டாகும். பாராயணம் செய்ய முடியாதவர்கள் அவற்றின் ஒளி நாடாக்களை வீட்டில் ஒலிக்கச் செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் லட்சுமி கடாட்சம் தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் தேவைக்கு அதிக வரும் செல்வத்தை தேவைக்கு ஏற்ப வைத்துக்கொண்டு எஞ்சிய தொகையை தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக அன்னதானம் செய்வது சிறந்தது. இறைக்கிற கிணறுதான் சுரக்கும் என்பது போல் பிறருக்கு நாம் செய்யும் உதவி இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகும். மேலும் நாம் பயன்படுத்தும் பணப்பெட்டி வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். அதுவும் நல்ல நறுமணத்துடன் சுகந்தம் நிறைந்த தூய்மையாக இருக்க வேண்டும். இதனால் கண்டிப்பாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலும் பணவரவு வர வேண்டுமானால் வீட்டில் கண்ட இடத்தில் சில்லறை காசுகளை வைக்கக்கூடாது. முக்கியமாக சமையலறையில் இருக்கும் அஞ்சரை பெட்டியில் பணம் வைத்து வரவு செலவு செய்தோமானால் லட்சுமி கடாட்சம் பெருகும். இதுபோன்று நாம் மகாலட்சுமியை மனதில் பூஜித்து இவைகளை பின்பற்றி வந்தோமானால் நமது இல்லத்தில் லட்சுமி வாசம் செய்வது நிச்சயம். மேலும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.